ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, நீ என் பரிபூரண அன்பும் அருளும் ஆசீர்வாதமும் பெற்ற என் பிள்ளை. உன்னை எது துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை முழுமையாக நம்பு. அனைத்தும் நல்லதற்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. சகித்து கொள்ள முயற்சி செய். எனது தாமரை பாதங்களில் சமர்ப்பித்து விடு. எதுவும் நிரந்தரமில்லை, எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் நான் தாங்கி நிற்பேன். ஆரம்பத்தில் என்னை நிராகரித்து மனம் போன போக்கில் சென்றாய். கடமைக்கு பூஜை செய்து வந்தாய். ஆனால் காலங்கள் பல கடந்து அற்புதங்களை நிகழ்த்தி என்னை நீ புரிந்து கொள்ள வைத்தேன். நினைத்துப்பார், எப்படி எப்படியோ உன் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வந்தாய். அப்படி ஓடிக்கொண்டிருந்தாய். கீழே விழுந்த உன்னை என் கரம் கொண்டு அழைத்து வந்தேன். நீ எத்தனை முறை விழுந்தாலும் தோற்றதாக அர்த்தமில்லை, ஜெயித்து கொண்டு வந்திருக்கிறாய். இதை நினைவில் வைத்துக்கொள். பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு இன்னும் பல துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்து என் அப்பாவே கதி என்று என்னையே நம்பி என்னிடத்தில் ஒப்படைத்து விடாமல் பூஜை செய்து கொண்டிருக்கிறாய். உன்னை வழி நடத்தும் நான் அனைவரும் வியக்கும் வண்ணம் உன்னை உயர்த்துவேன். அது உன் அப்பாவின் கடமை. நான் இருக்கின்றேன். நம்பிக்கை இழந்து விடாதே. அனைத்தும் என்னையே சேரும். எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லிவிட்டு செயல்படு. என் பரிபூரண ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு உண்டு. உன் கர்ம பலன்களை விலக்கி உன்னை வாழ வைப்பது என் பொறுப்பு அல்லவா? பொறுமையாக இரு, நான் இருக்கின்றேன். உனக்கு எப்பொழுதும் நிழலாக நீ செல்லும் இடமெல்லாம் உன் அப்பா நான் இருப்பேன். இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இனி கவலைப்படாதே. உன் வாழ்வில் வெற்றி எனும் தீபத்தை நான் ஏற்றுவேன். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியம் நிச்சயம் கைகூடும். உன் அப்பா நடத்தி கொடுப்பேன். பொறுமையாக காத்திரு. என்றும் உனக்கு நான் துணை நிற்பேன். என்றும் நான் உனக்கு துணை நிற்பேன். நம்பிக்கையோடே இரு, நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.